அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது செந்நாயுருவி. செந்நாயுருவி அப்படின்னு சொன்னால் நாயுருவியில் நிறைய வகைகள் இருக்குது. பச்சை நாயுருவி, செந்நாயுருவி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகை இருக்குது. அதாவது இந்த நாயுருவின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு சொன்னால், நாம் அந்த முள்ளில் வந்து நம்மளுடைய ஆடை வந்து பட்டுடுச்சுன்னா நம்முடைய உடம்போட அந்த அதனுடைய முள் வந்து நம்மளுடைய உடம்புல ஒட்டிக்கும். அதனால தான் இதுக்கு நாயுருவி அப்படின்னு பேர் வந்தது. இதெல்லாம் எந்த ஒரு விலங்கு வந்து இந்த செடிக்கு உள்ளே போயிட்டு வந்தாலும் அதனுடைய விலங்குனுடைய உடம்புல ஒட்டிக்கும். குறிப்பாக நாயினுடைய உடம்புல வெட்டுறது ஒட்டுறதுனால இதனுடைய நாயுருவி அப்படின்னு பேர் வந்திருக்கு. இந்த நாயுருவினுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு சொன்னால், இது மந்திர தந்திர யந்திர சாஸ்திரத்தில் இந்த நாயுருவியை அதிகமாக பயன்படுத்த முடியும். நாம் பயன்படுத்தியிருக்கிறோம். நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறது அப்படின்றது நிச்சயமான ஒரு விஷயந்தான். நிறைய மக்கள் வந்து ஒரு சாதாரண மூலிகை, இது ஒரு நாயுருவி தான், இந்த நாயுருவிக்கு இவ்வளோ பெரிய தன்மைகள் இருக்குதா அப்படின்னு சொன்னால், இறைவனுடைய படைப்பில் இந்த மாதிரி நிச்சயமாக ஒரு சில மூலிகைகள், சஞ்சீவினி மூலிகைகள், சஞ்சீவினி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் இதுவும் ஒரு சஞ்சீவினி வேறு தான். மகா மூலிகைகள் அப்படின்ற வரிசையில் இதுவும் ஒரு அற்புதமான மூலிகை தான். இந்த மூலிகையினுடைய சம்மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விதைகள், இது இல்லாமல் வேர், இலைகள், இப்படி எதுவாக எடுத்தாலும் அந்த எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பு தன்மைகள் இருக்குது. விதைகளை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் வந்து குகைக்குள்ள மெடிடேஷனுக்கு போவாங்க. நாட்கணக்கில் நிறைய நாளைக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள் கூட, ரெண்டு மாதங்கள் மூணு மாதங்கள் கூட மெடிடேஷனுக்கு, அதாவது தியானத்துக்குள்ளே போவாங்க குகைக்குள்ளே. பசி எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதனுடைய விதைகளை வந்து அரைச்சி இதில் வந்து அரிசி ஒன்று வரும். இந்த முள்ளில் வந்து ஒரு அரிசி இருக்கும். அந்த அரிசியை எடுத்து கொதிக்க வச்சு குடிச்சிட்டா எத்தனை நாள் வேணாலும் பசி எடுக்காது. அதே சமயத்தில் டயர்டும் ஆகாது. அந்தளவுக்கு அற்புதமான, அதாவது நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிசத்தினுடைய சக்தியவே அது திருப்பி எடுத்துக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மூலிகை இந்த அரிசி. அதுக்கு அடுத்தது இந்த இலை அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இந்த இலைக்கு அதிகமாக இருக்குது. இந்த இலையை வந்து நம்ம ஒரு பத்து இலையை மென்று நல்லா கசக்கி மென்று துப்பிட்டு கல் எடுத்து கடிச்சா கூட கல் தான் உடைய முடியே, பல் எதுவும் ஆகாது. அந்த அளவுக்கு அந்த இந்த தன்மை, இலையினுடைய தன்மை. அப்புறம் வேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா வேர் வந்து வசியத்தன்மை கொண்டது. சித்தர்கள் வந்து இதுக்கு வசியத்தன்மை கொடுத்துருக்குறாங்க. சித்தர்களுடைய இதுக்கு ஒரு வரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வேர்களுக்குரிய வரம் வந்து சித்தர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய அடிப்படையில் இந்த வேரை வந்து நாம் எடுத்து பல் துலக்கும் போது நம்முடைய முகமானது பிரகாசமாகும், நிச்சயமாக வந்து ஒளி விடும், தேஜஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதை பயன்படுத்தியிருக்கிறோம். அவங்க சொன்னதுபடி தான் நடந்திருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பல் துலக்கும் பொழுது, இதனுடைய வேறு பல் துலக்கும் பொழுது உடம்பு வந்து அபரீதமாக வெப்பமடையுது. அதுக்காக நம்ம வந்து அந்த சமயங்களில் மட்டும் பால் சாப்பிட வேண்டியது இருக்கும். இந்த நாயுருவியினுடைய செந்நாயுருவியினுடைய வேரை வந்து நாம் வந்து பல் துலக்கும் பொழுது ஒரு நாற்பத்தெட்டு நாள் பல் துலக்குனா நம்மளுடைய உடம்பானது தேஜஸாக மாறுது. அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட அதிசயமான மூலிகை தான் இது. இல்லாமல் வசியங்களுக்கும் இந்த மூலிகைகளை வந்து அற்புதமாக பயன்படுத்துகிறாங்க. நிறைய வகையான வசியங்களுக்கு ஒரு சில மந்திரங்களை இந்த மூலிகையில் ஏற்றி தன்னுடைய இந்த வேரை பிடுங்கிட்டு வந்து காப்பு கட்டி பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லிட்டு உயிர் கொடுக்குற தன்மையை செஞ்சு இதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது இது அற்புதமாக வேலை செய்யுது. இப்படிப்பட்ட செந்நாயுருவி உங்களுக்கும் கிடைச்சா நீங்களும் இந்த வேர்களையோ இலைகளையோ அல்லது விதைகளையோ பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.